நூற்றாண்டின் மிகச்சிறந்த குரல்கள் என்று சில குரல்களை சொல்லலாம். அப்படி ஒரு குரலை கொண்டவர் பாடிய பாடல். சொர்ணலதாவுடைய குரல் நம்ம உயிரை ஊடுருவி ஏதோ மனசை ஏதோ செய்யுமே.
Poraale Ponnuthayi போல போல வென்று கண்ணீர் விட்டு தண்ணீரும் சோறும் தந்த மண்ண விட்டு.
வடுகப்பட்டி தந்த வற்றாத கவியூற்று கவிப்பேரரசு vairamuthu. கிராமத்து வாழ்வியலை மண் மணம் மாறாமல் திரைமொழிக்கு கடத்திய அற்புத கவிஞர் vairamuthu அவர்கள். ஒரு பாடலில் ஒட்டுமொத்த கிராமத்தினுடைய வாழ்க்கையின் யதார்த்தத்தை தர முடியுமா? முடியும் என்று நிரூபித்தவர் கவிப்பேரரசு vairamuthu. இந்த பாடலை கேட்டால் நம் செவிகளுக்கல்ல, நம் சிந்தைக்கல்ல, உயிரை ஏதோ செய்யக்கூடிய குரல். இதில் பெரிய கொடுமை என்னன்னா, இந்த பாடகி பாடிய இந்த பாடல்தான் அவருடைய சவ ஊர்வலத்தின் போது ஒலிக்கப்பட்டது என்பது கொடுமையான முரண். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இயக்குனர் பாரதிராஜா அவர்களின் இயக்கத்தில் இசைப்புயல் ar rahman அவர்களின் இசையில் கவிப்பேரரசு vairamuthu எழுதி ஸ்வர்ணலதா பாடிய போறாளே பொன்னுத்தாயி பொலபொலவென்று கண்ணீர் விட்டு பாட்டை ஸ்வர்ணலதா பாடி முடிஞ்சு கொஞ்சம் வருடங்கழித்து இறந்துட்டாங்க. இந்த பாட்டு அவருக்கே பொருத்தமாக இருக்கு. போறாளே பொன்னுத்தாயி, பொண்ணுங்கிறது தங்கம் தானே, சொர்ணலதாங்கிறது தங்கத்தாய் தானே, பொன்னுத்தாய் தானே. போறாளே பொன்னுத்தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு. அவள் மட்டுமா கண்ணீரோடு போனாள்? சொர்ணலதாவுடைய குரலில் மயங்கியவர்கள் எத்தனை பேர். அவர்கள் இசை ரசிகர்களுக்கெல்லாம் தாங்க முடியாத ஒரு பேர் இழப்பு எதுவென்று சொன்னால் ஸ்வர்ணலதா என்கிற அந்த பாடகியின் இழப்பு. இந்த பாட்டுக்கும் அவருடைய வாழ்க்கைக்குமே தொடர்பு இருக்கும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கண்ணீரை வரவழைக்கக்கூடிய பாடல். நூற்றாண்டின் மிகச்சிறந்த குரல்களில் ஒன்று சொர்ணலதாவுடைய குரல். எது மாதிரியும் இல்லாத புது மாதிரியான குரல். போவோமா ஊர்கோலம், மாலையில் யாரோ மனதோடு பேச, ஆட்டமா தேரோட்டமா போன்ற அற்புதமான பாடல்களை தந்தவர் ஸ்வர்ணலதா அவர். ஸ்வர்ணலதா குரல்ல அப்படியே அந்த அந்த குரலில் ஒரு ஆன்மாவை புளியக்கூடிய ஒரு சோகம் கலந்திருக்கும்.
Poraale Ponnuthayi போல போல வென்று விட்டு.
மிகச்சிறந்த பாடலுக்கான விருதை கவிப்பேரரசு vairamuthu அவர்களுக்கும், மிகச்சிறந்த பாடகிக்கான விருதை சுவர்ணலதா அவர்களுக்கும் பெற்றுத்தந்த பாட்டு. இந்த பாட்டு உயிரை ஊடுருவக்கூடிய பாட்டு. அந்த வலி, அந்த பாட்டை கேட்க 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 நம் கண்கள் அழுகிறதோ இல்லையோ, ஆன்மா அழக்கூடிய சத்தத்தை நாம் உணரலாம். இந்த படத்தில் பெண் சிசு கொலைக்கான கதைக்கருவை உடைய இந்த படத்தில் கதாநாயகியாக ராஜஸ்ரீ அவர்கள் நடித்திருப்பார். அந்த பாடலுக்கும் அப்படியே மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? தான் பிறந்த மண்ணை விட்டு செல்வது இருக்கிறதே, தான் வளர்ந்த இயற்கையோடு இயைந்த அந்த வயல்வெளிகளை, தான் வளர்த்த ஆடு மாடுகளை எல்லாம் விட்டு பிரிந்து செல்லக்கூடிய மனசினுடைய வலி, அந்த வலியை வரிகளாக்கி இருப்பார் கவிப்பேரரசு vairamuthu அவர்கள். அந்த வரிகளுக்கு தன்னுடைய நாதத்தால் தன்னுடைய ஆழ் மனத்திலிருந்து வெளிவரக்கூடிய அந்த ஒலியால் உயிர் கொடுத்திருப்பார் சுவர்ணலதா அவர்கள். இந்த பாடலை கேட்கும்போது கடவுள் மேலே கோபம் வருங்க. இந்த இசையை அரக்கி நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டாளே அப்படிங்கிற கடவுள் மேலே ஒரு கோபம் வரக்கூடிய உணர்வை ஏற்படுத்தக்கூடிய பாடல். பிறந்த மண்ணை விட்டு பிரியக்கூடிய துயரம் இருக்காங்க. பிறந்த மண்ணை, பழகிய உயிர்களை, உறவுகளை, சொந்தங்களை, அந்த காதலை விட்டு பிரியக்கூடிய வலி, அந்த வலியை உணர்த்தக்கூடிய அற்புதமான பாடல். போராளே பொன்னுத்தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு, தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு, பால் பீச்சும் மாட்டை விட்டு, பஞ்சாரத்து கோழியை விட்டு. இந்த பஞ்சாரம் கிராமத்து மனிதர்களுக்கு மட்டுமே தெரிந்த வார்த்தை. பஞ்சாரம் என்பது கோழி, கோழியை அடைத்து வைக்கக்கூடிய, பாதுகாப்பாக அடைத்து வைக்கக்கூடிய ஒரு கூடு. ஒற்றை சொல்லால் கிராமத்தினுடைய வாழ்வியலை நம் கண்முன் காட்டியவர் கவிப்பேரரசு vairamuthu.
பால் வீச்சும் மாட்டை விட்டு பஞ்சாரத்து கோழியை விட்டு. இது ar rahman கேட்கிறாப்ல, பஞ்சாரம்னா என்ன சார்? பாட வந்த பொண்ணு கேட்குது ஸ்வர்ணலதா, சார் பஞ்ச what's the meaning for பஞ்சாரம் sir? நீங்க பாடுவா பஞ்சாரம், கோழியை அடைச்சி வைக்கிற கூட.
ஒற்றை பாடலால் கிராமத்து வாழ்வியலை நம் விழிகளுக்கு கொண்டு வந்து நம் விழித்திரைகளில் கண்ணீரை வரவழைக்கக்கூடிய திரை மொழியை உடையவர் கவிப்பேரரசு vairamuthu அவர்கள்.
பஞ்சாரத்து கோழிய விட்டு போராளே பொட்ட புள்ள ஊற விட்டு.
வளர்ப்பு பிராணிகளையும் பால் பீச்சக்கூடிய மாட்டையும் அந்த கோழியையும் விட்டு போறோமே என்று தவிக்கக்கூடிய அந்த மனசு இருக்க, அந்த மனசின் வலி பாட்டை கேட்கும்போது நம்ம உணரலாம். இந்த கருத்தம்மா யார் தெரியுமா? வாசனை நிறந்த சாமந்தி பூவா அல்லது காட்டுல மேட்டுல அப்படி வளர்ந்து நிற்கக்கூடிய ஊமத்தம் பூவா?
சாமந்தி பூவா மத்தம் பூவா கருத்தம்மா இந்த பூவம்மா, ஜீவே உள்ளூரில் ஏங்க பொதிமாட்டு வண்டி மேல போட்டு வச்ச மூட்டை போல போறாளே பொன்னுத்தாயி போல போல வென்று கண்ணீர் விட்டு தண்ணீருஞ்சோறும் தந்த மண்ண விட்டு.
அவ வைரமுத்துனுடைய வரிகளை பாருங்க. அஞ்சாறு சீமை உள்ளூரில் ஏங்க பொதி மாட்டு வண்டி மேல போட்டு வச்ச மூட்டை போல. அவளுக்கு பிரியமில்லாமல் காலத்தினுடைய நிர்பந்தத்தால் அப்படி பொதி மாட்டு வண்டி மேல போட்டு அலட்சி அலட்சியமாக போட்டு வச்ச அப்படி மூட்டை போல தான் பிறந்த மண்ணை விட்டு போகிறாளே அப்படிங்கிற உணர்வுகளை கொப்பளிக்கக்கூடிய வரிகள். நினைத்த வாழ்க்கையை வாழ முடியாமல் திணிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய மனதை அப்படியே பொதிமாட்டு வண்டி மேல போட்டு வச்ச மூட்டை போலங்கிற வரிகளில் வைரமுத்தவர்கள் அப்படியே அந்த வரிகளில் மின்னுவார். பாசத்தை கூட வெளியில சொல்ல முடியலைங்க. நீ வச்ச பாசம், நீ சொன்ன நேசம், கடைசியில் ஊமையும் ஊமையும் பேசிய பாஷையடி.
நீ வச்ச பாசம் நீ சொன்ன நேசம் கடைசியில் ஊமையும் ஊமையும் பேசிய பாஷையடி.
ஊமை ஊமையும் பேசிக்கொண்டால் இருக்கும். தன் தன்னுடைய உணர்வுகளை, தன்னுடைய பாசத்தை, நேசத்தை கூட சொல்ல முடியாம, அப்படி வார்த்தைகளில் சொல்ல முடியாமல், வெளிப்படுத்த முடியாமல் அந்த உள்ளுக்குள்ள அடக்கி அடக்கி அந்த சோகம் பீரிடும் போது ஏற்படக்கூடிய வலி வரிகளாகி இருக்கும்.
தெக்கத்தி காத்து ரசமாரி வீச ஒன்னான மேகம் ஓடுதடி ஓடுதடி உசுருள்ள நாத்து ஒண்ணு வாடுதடி வாடுதடி. கடைசியில் சாமிக்கு நேர்ந்தது சாதிக்கு ஆனதடி.
இப்படி பாட்டு முழுவதும் அந்த நிராகரிக்கப்பட்ட, தான் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியாமல் தான் பழகிய கிராமத்து மண்ணை, தன்னுடைய காதலை, தன்னுடைய தன்னோடு பழகிய ஆடு மாடுகளையெல்லாம் பிரிந்து செல்லக்கூடிய சோகத்தை வார்த்தைகளில் வெளிப்படுத்திய பாட்டு. சொர்ணலதாவுடைய குரல் நம்ம உயிரை ஊடுருவி ஏதோ மனசை ஏதோ செய்யுமே.
இந்த பாடலை எழுதிய vairamuthu அவர்களை எப்படி பாராட்டுவது? பாடலுக்கு ஜீவனான துருத்தல் இல்லாத இசையை இசைப்புயல் ar rahman இசைத்திருப்பார். இதை போன்ற மறக்க முடியாத பாடல்களை பற்றி இலக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்திருங்கள் தென்றல் தமிழ் வலைக்காட்சியோடு. இணையத்தால் இடம் பிடித்து இதயத்தில் இடம் பிடிப்போம், தடம் பதிப்போம். நன்றி, வணக்கம்.